இந்தியாவில் இருக்கிற நூற்றி எட்டு சக்தி பீடங்களை நம்மால் தரிசனம் செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஏன்னா பல சக்தி பீடங்கள் தற்போது இல்லை. இந்த நூற்றி எட்டு அம்மனையும் ஒரே இடத்துல நம்மளால் தரிசனம் செய்ய முடியும். இந்த ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா நூற்றி எட்டு அம்மனையும் தரிசனம் செய்யலாம். அகண்ட பாரதமாக இருந்த இந்தியாவில் மொத்தம் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இதில் பல சக்தி பீடங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்குது. பல தேவார பாடல் பெற்ற கோயில்களையும் பிரபலமான கோயில்களுக்குள்ளேயும் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறதுனா காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, நெல்லை காந்திமதி, மயிலாப்பூர் கற்பகாம்பாள், திருவண்ணாமலை உண்ணாமுலை அம்மன், இன்னும் பல அம்மன்களை சொல்லலாம். இந்த ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் எப்படி உருவானது என்று புராணம் சொல்லுதுன்னா, தன் கணவனான சிவபெருமானையே எதிர்த்து கொண்டு தந்தையான தக்ஷனோட யாகத்திற்கு சென்ற பார்வதி மீது கோபம் கொண்ட சிவபெருமான் கோபத்தில் பார்வதியை பல துண்டுகளாக வெட்டி வீசியதால் பல பாகங்கள் சிதறிய இடங்கள் தான் ஒவ்வொரு சக்தி பீடமாக உருவானது. ஆனால் இது ஐம்பத்தி ஒன்று கிடையாது, நூற்றி எட்டு என்று சொல்கிறார் திரு காமாட்சி சுவாமிகள். அவர் ஆதாரங்களோட நூற்றி எட்டு கோயில்களையும் நேரில் சென்று தரிசித்து பல தலங்கள் தற்போது இல்லை, அங்குள்ள அம்மன் பெயர் என்ன, அங்கு விழுத பாகம் என்ன, அம்மனின் கோலம் என்ன என்று அத்தனையும் ஆராய்ந்து ஆதாரபூர்வமான ஒவ்வொரு அம்மனையும் சிலாரூபங்களாக உருவப்படுத்தி அத்தனையும் ஒரே இடத்துல பிரதிஷ்டையும் செய்திருக்கிறார். அப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு அதிசய கோயிலை தான் இன்னைக்கு நாம் தரிசனம் செய்ய போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுங்குவார் சத்திரத்தில் இருந்து வடக்கு பகுதியில் மதுரமங்கலம் மார்க்கமாக பன்னெண்டாவது கிலோமீட்டரில் கண்ணன்தாங்கல் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இந்த கண்ணன்தாங்கலுக்கு காஞ்சிபுரம் மார்க்கமாக வந்தோம்னா பரந்தூர் மார்க்கமாக இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. திரு காமாட்சி சுவாமிகள் காஞ்சிபுரம் சங்கரமட சுவாமிகளுடைய அடியாராக இருந்ததால் இங்கு பிரதானமான தெய்வமாக மூலவராக காமாட்சி அம்மனை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அதுவும் ஸ்வர்ண காமாட்சி அம்மனா. இந்த அம்மனுக்கு நேர் எதிரிலேயே காஞ்சி மகா பெரியவரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. கனவில் அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த மகா பெரியவர் காமாட்சி அம்மனை நோக்கியது போல இருப்பது தனிச்சிறப்பு. இவர்களை சுற்றி தான் நூற்றி எட்டு அம்மனையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அம்மனுக்கும் தனித்தனி சன்னதி, ஒவ்வொருவருடைய பெயரும் அவர்களுடைய கோலமும் மிக அழகாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
அத்தனை அம்மனுக்கும் தினமும் பூஜைகள் நடக்குது. அதுதான் இந்த கோயிலுடைய விசேஷம். நீங்கள் உங்கள் வீட்டில் பிறக்கிற பெண் பிள்ளைகளுக்கு அம்மனின் பெயரை வைக்க வேண்டும்னா இங்கே சென்று பார்த்து கொள்ளலாம். நம்மளுடைய அம்மா, அத்தை, பாட்டி இவர்களோட பெயரும் நிச்சயம் அந்த நூற்றி எட்டு அம்மனோட பெயரில் ஒன்றா இருக்கும். தினமும் மூன்று வேளையும் இங்கு அன்னதானமும் நடக்குது. நிச்சயம் தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புத திருக்கோயில் இந்த நூற்றி எட்டு சக்தி பீட அம்மன் கோயில். மீண்டும் வேறொரு வித்தியாசமான அற்புத திருக்கோயிலில் உங்களை சந்திக்கிறேன்.